இந்த வார மக்கள் உரிமையில் ஜனநாயக திருவிழா பரவுகிறது. தேர்தல் காய்ச்சல். பதினைந்தாவது சட்டமன்ற தேர்தல் பற்றி புது புது தகவல்களுடன் வாரந்தோறும் இரண்டு முன்னணி எழுத்தாளர்களின் கட்டுரை தொடர்கள். அடுத்தது அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகமா? ஒடுக்கப்பட்ட மக்களின் அறிவாதாரங்களை அளிக்க முயலும் சங்க பரிவாரின் ரீல் ராணி ஸ்மிருதியின் அடுத்த இலக்கு அலிகரா? பரபரப்பு தகவல்கள். கன்னியாகுமார், உமர் காலிதை தொடர்ந்து ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியின் பெண் போராளி ஷிஹ்லா ரஷீதின் பேட்டி தொகுப்பு சங்க பரிவார சதிகளை சத்தமிட்டு சொல்கிறது. இறைமொழியும் தூதர் வழியும் தொடரில் வேண்டாம் பதவியாசை என்ற தலைப்பில் திருக்குரான் மற்றும் ஹதீசுகளில் இருந்து விவரிக்கிறது. நச்சு கருத்துக்களா அச்சு வெள்ள கருத்துக்களா என்ற நூதன தலைப்பில் முஸ்லிம்கள் நடத்தியது போர்களா போராட்டங்களா இந்த வார தொடரில். குவைத்தில் கூடிய மாமகவின் மறவர்கள் கூட்டம் ஒடுக்கப்பட்டோர் எழுச்சி மாநாட்டின் மூலம் கடல் கடந்தும் மாமகவின் பலத்தை காட்டியது மாநாடு. இருபத்தி நாலு மணி நேரமும் போனுக்குள்ளேயே தலையை புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களின் அணிகலன் தொடரில் மாயவலை என்ற தலைப்பில் விவரிக்கப்பட்டுள்ளது. மருதநாயகம் யார் இவர்? அவரை பற்றி தெரிய வேண்டாமா? மறந்து போனோமே மருதநாயகத்தை. பேராசிரியர் அபுல் பாசல் மருதநாயகத்தை பற்றி விவரிக்கிறார். துபை, சவுதி, கத்தார் என பல்வேறு பகுதிகளில் நடந்த தமுமுக மாமகவின் அதிரடி நிகழ்ச்சிகளின் தொகுப்பு மார்க்க, சமுதாய, உலக செய்திகளுடன் வெளிவருகிறது மக்கள் உரிமை. அடக்குமுறைக்கு எதிராக ஒடுக்கப்பட்டோரின் குரலாக படிக்க தவறாதீர்கள், பரப்ப மறவாதீர்கள்.